Tech Scroll Tamil நேயர்களுக்கு வணக்கம். எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ப்ரோ எனக்கு வந்து Egate Atom 4X Plus ப்ரொஜெக்டரோட unboxing வேணும்ட்டு. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த ப்ரொஜெக்டர் கண்டிப்பாக வந்து ஒரு 10,000த்தில் நான் வந்து ஒரு பெஸ்ட் ப்ரொஜெக்டராக பார்க்குறேன் ப்ரோ அப்படின்றவங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக இதில் என்னென்ன ப்ரோஸ் இருக்குது, என்னென்ன கான்ஸ் இருக்குது, இந்த ப்ரொஜெக்டரை யார் யாருக்கெல்லாம் சூட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த எஃபர்ட் பண்ணி மேக் பண்ணதுக்கு இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிடுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அப்படி என்ன ப்ரோ Egate ப்ரொஜெக்டர்ல வந்து ரொம்ப ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க தான் வந்து பயனியர் ஆஃப் வீடியோ டெக்னாலஜி. அதாவது 15 வருஷத்துக்கு மேலே இவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நானே நிறைய Egate மாடல் வந்து பர்சனல் யூஸ்க்காக எங்க வீட்லயே வச்சிருக்கேன். ப்ரொஜெக்டரோட டிசைனை வந்து பிரீமியம் கோல்டு ஃபினிஷ், அதாவது ஸ்டைலிஷ் லுக் வேணும் அப்படின்றதுக்காக இந்த கலர் செலக்ட் பண்ணியிருக்காங்களோ என்னமோ, ரொம்ப பார்க்க சூப்பரா இருக்கு. இந்த ப்ரொஜெக்டரோட ஃபீச்சர் வந்து பார்த்துடலாம். ஒரு ப்ரொஜெக்டருக்கு வந்து ரொம்ப முக்கியமானது லூமன்ஸ். இந்த ப்ரொஜெக்டர்ல உங்களுக்கு 400 ISO lumens வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன ப்ரோ ISO lumens கேட்டிங்கன்னா, மற்ற லோக்கல் பிராண்ட் மாதிரி 11,000 12,000 நாங்கள் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண மாட்டோம், நாங்கள் கொடுக்குற வேல்யூ அத்தன்டிக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி சைட்ல வந்து கிளைம் பண்றாங்க. இதுல கொடுத்துருக்க நேட்டிவ் ரெசல்யூஷன் வந்து 1080 பிக்சல், அதுக்கப்புறம் 4K வந்து சப்போர்ட் பண்ணும், HDR10 வந்து சப்போர்ட் பண்ணும், HLGயும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த 10,000 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்ல ஷார்ட் த்ரோ ரேஷியோ வந்து ஒரு ப்ரொஜெக்ட்ல ரொம்ப முக்கியம். எதுக்குன்னு கேளுங்களேன். ஒரு சின்ன ரூம் எனக்கு வந்து இருக்கு, ஆனா பெரிய பிக்கர் சைஸ்ல நான் வந்து பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன் ரேஷியோ வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதுல வந்து ஸ்க்ரீன் ரேஷியோ இதுல 1:25:1 வந்து கொடுத்துருக்காங்க. அதனால ஒரு 10க்கு 10 ரூம் இருந்தாலே போதும், 100 இன்ச்சுக்கு மேல நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி பார்க்க முடியும். இந்த புதுசா லான்ச் பண்ணிக்கிற ப்ரொஜெக்டர்ல ஸ்மார்ட் ஃபீச்சர் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு Whale OS இருக்கு. அது மட்டும் இல்லாம லைவ் டிவியும் இருக்கு. Android 12 support வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த projector auto keystone and auto focus வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ நீங்க சீம்லெஸ்ஸா வந்து எந்த இடத்துக்கு வேணாலும் போர்ட்டபிளா எடுத்துட்டு போய் நீங்க ரூம் வந்து டக்குன்னு மாத்திக்க முடியும். வைஃபை சப்போர்ட் வந்து உங்களுக்கு 6 கொடுத்துருக்காங்க. அதனால ரொம்ப வந்து ஓடிடி கண்டென்ட்லாம் வந்து ஃபாஸ்டா வந்து ஸ்ட்ரீம் பண்ண முடியும். சரிங்களா? ப்ளூடூத் 5.4 கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால பை டைரக்ஷனா நம்மளால வந்து ப்ளூடூத் செட்டப் பண்ணிக்க முடியும். நார்மலா ஒரு ஸ்கிரீன் மிரரிங்ல ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இவங்க என்ன கிளைம் பண்றாங்கன்னா ஸ்கிரீன் மிரரிங் அது வந்து கேஸ்ட் பண்றது வந்து ரொம்ப சீம்லெஸ்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. 1000க்கு மேல லைவ் டிவியை ப்ரீ லோடடா அவங்க வந்து உங்களுக்கு ப்ரொஜெக்டர்லேயே கொடுக்குறாங்க. கனெக்டிவிட்டி அண்ட் காம்பேட்டபிலிட்டி கேட்டிங்கன்னா இந்த ப்ரொஜெக்டர்ல USB and உங்களுக்கு HDMI board இருக்கு. ஸோ பென்ட்ரைவ்லேயே பார்க்க முடியும். 5 TV stick போகணும்னாலும் நீங்க வந்து போர்ட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. 3.5 mm ஜாக்கும் இருக்கு.
ஸோ நீங்கள் வந்து ஒயர்டாகவும் நாங்கள் வந்து சவுண்ட் அவுட்புட் வந்து எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரொஜெக்டரில் eARC support பண்ணும். யோசிச்சு பாருங்க, 10,000 ரூபாயில சவுண்ட் பாரை வச்சு நீங்கள் சவுண்ட் இதில் வந்து டிஃபால்ட்டாக கொடுத்துருக்கிறது மீடியமாக இருந்தாலும் நீங்கள் இன்னும் வந்து என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். eARC சப்போர்ட்டும் வந்து உங்களுக்கு இந்த ப்ரொஜெக்டர் கொடுத்துருக்காங்க. CEC வந்து சப்போர்ட் பண்ணும். CECனா என்னன்னா ஒரு ரிமோட்டே போதும். Fire TV ஸ்டிக்காக இருக்கட்டும், நார்மல் வந்து உங்களோட ஆண்ட்ராய்டாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து ஒரே ரிமோட்ல வந்து கன்சியூமர் எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் வச்சு நீங்க வந்து பண்ணிக்கலாம். இது வந்து ஹை எண்ட் மாடல்ஸ் தான் வரும். இந்த பட்ஜெட் செக்மெண்ட் மாடல்லே வந்து இது கொடுத்துருக்கிறது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். ப்ரொஜெக்டர் வாங்குறோம் அப்படின்னா அது வந்து லாங் லைஃப் வரும். இவங்க லாங் லைஃப்க்கு என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா மெயின்டெனன்ஸ் செக்ஷன் தனியாக கொடுத்துருக்காங்க, டஸ்ட் ஃபில்டரும் இருக்கு. ஸோ அதனால இந்த ரெண்டு போர்ஷன் வச்சு சப்போஸ் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல வந்து ஏதாவது டாட் இருக்குனாலும் நீங்க கஸ்டமருக்கு கால் பண்ணி நீங்க வந்து அவங்க கிட்ட வந்து சப்போர்ட் வந்து கேட்டு பண்ணிக்கலாம். நீங்க மேனுவலா டஸ்ட் ஃபில்டர் வந்து யூஸ் பண்ணீங்கன்னா ப்ரொஜெக்டோட லைஃப் வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அது வந்து கொடுத்துருக்கிறது நல்ல விஷயம். ப்ரோ ஏதோ மேனுஃபேக்சர் டிஃபெக்ட்ல வந்து எனக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா hassle free door step warranty support வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்க ஜஸ்ட் கால் பண்ணி உங்க வீட்ல இருந்து பிக்கப் பண்ணிக்க முடியும். ப்ரொஜெக்டரை சர்வீஸ்க்கு ஈஸியா இருக்கும் உங்களுக்கு வாரண்டி கிளைம் பண்றதுக்கு. இப்போ வர ப்ரொஜெக்டர் எல்லாமே இந்த ரொட்டேஷனல் டிசைன் வந்து கொடுக்குறாங்க. இதுதான் வந்து இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ப்ரொஜெக்டர்லயும் அந்த ஃபீச்சர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம எங்க வேணாலும் அங்கங்க எடுத்துட்டு போய் போர்ட்டபிளா வந்து வச்சுக்க முடியும். கேமிங்க்கு சரிங்களா, கேமிங்க்கு வந்து முக்கியமா அதுல கொடுத்துருக்க ப்ராசஸர் வந்து பவர்ஃபுல்லா இருக்கணும். இந்த ப்ரொஜெக்டர்ல கேமிங் வந்து நம்ம வந்து ஸ்ட்ரீம் பண்ண முடியும். விவிட்னஸும் பிக்சர் குவாலிட்டியும் செம்மையா இருக்கு. இதெல்லாம் இந்த ப்ரொஜெக்டர்ல கொடுத்துருக்க ஃபீச்சர்.
வாங்க இந்த Atom 4X Plus வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்குது. ஆக்சசரிஸ் பாக்ஸு இங்கே பாருங்க. ஆக்சுவலாக கலர் வந்து நல்லா ஹைலைட்டு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், Egate அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேட்சிங் இருக்குது. இங்கே ஃபுல்லாக வென்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது ஒரு ஸ்டாண்டு மாதிரி. இங்கே வந்து ட்ரைபாட் மவுண்ட்டும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதுக்கான ஸ்க்ரூவும் இருக்குது. வாரண்டி வந்து நீங்கள் மேனுவலாக தான் ரிஜிஸ்டர் பண்ணணும், சரிங்களா? இது வந்து சீரியல் நம்பர். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டெம்லேயும் வந்து Egate அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், டஸ்ட்டு ஃபில்டர் இருக்குது இந்த பக்கம். டஸ்ட்டு ஃபில்டர் கழட்டுறது மாட்டுறதும் வந்து ரொம்ப ஈஸி. இங்கே பாருங்கள், சும்மா ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணலாம். ஸோ ப்ரொஜெக்டர் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத அந்த வீடியோ லிங்க்கை வந்து நான் ஜஸ்ட்டு டேக் பண்ணி விட்றேன். ஸோ அதில் வந்து கிளியராக சொல்லியிருப்பேன், ஒரு மந்த்துக்கு மினிமம் ஒரு ஒன் டைமாவது நீங்கள் வந்து எடுத்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டஸ்ட்டுன்றது ஒரு பெரிய எனிமி. ஸோ அதுக்கு வந்து இவங்க ஆப்ஷன் கொடுத்தது வரவேற்கத்தக்க ஒரு விஷயந்தான், சரிங்களா? ஸோ இது ஜஸ்ட்டு உள்ளே வச்சுட்டு திருப்பி நீங்கள் வந்து போட்டிங்கன்னா லாக் ஆகிடும். ஸோ இந்த பக்கமும் வென்ஸ் போகுது. ஸோ இந்த பக்கமும் வென்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அந்த சப்போஸ் ஸ்க்ரீனில் டஸ்ட் இருந்துச்சுன்னா அவங்க வாரண்டி சப்போர்ட்டில் வந்து உங்களுக்கு அதை கிளியர் பண்ணுறதுக்கு கொடுப்பாங்க. ஸோ மெயின்டெனன்ஸ் செக்ஷன் கூட சொல்லலாம். பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு USB போட்டு, ஒரு HDMI போட்டு, அதுக்கப்புறம் ஒரு பவர் பட்டனு, 3.5 ஜாக்கு, IR receiver, அப்புறம் பவரை ப்ளகின் பண்ணுறதுக்கான அந்த போர்ட்டு, சரிங்களா? ஸோ இங்கே வந்து ஸ்பீக்கருக்கான இந்த கிரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா auto focus, auto keystone வந்து உங்களுக்கு சென்சார் இருக்குது. அதுக்கப்புறம் லென்ஸு உங்களுக்கு அந்த ISI முத்திரை இருக்குது பாருங்கள். சர்வீஸில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு குயிக்காக காமிச்சிடுறேன். சர்வீஸில் வாரண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்கேன் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு user manual. So user manual வந்து கிளியராக வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ அதில் வந்து ஃபங்க்ஷன் ஓவர்வியூ, குயிக் ஸ்டார்ட் எப்படி பண்ணணும், இன்புட் சோர்ஸ் என்ன, ப்ரொஜெக்ஷன் செட்டிங்ஸ் எப்படி பண்ணணும், ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வீடியோ வந்து பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பாருங்கள். ப்ரொஜெக்டரோட ரிமோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேசிக் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. SSL போடுற மாதிரி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 pin power cable வந்து நல்லா லென்த்தாக கொடுக்குறாங்க. அதோட வெயிட் வந்து பார்த்துடலாம். 886 கிராம் தான். ஸோ ஈஸியாக வந்து நீங்கள் எங்கே வேணுமோ அங்கே வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். ப்ரொஜெக்டரோட அன்பாக்சிங் ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணி பார்த்துடலாம் வாங்க.
த்ரோ ரேஷியோ கம்மியாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்ததும் வந்து இங்கே பாருங்கள், ஸ்க்ரீனை விட்டு வெளியே வருது. ஸோ அவ்வளோ பெரிய ஸ்க்ரீனை வந்து இது ப்ரொஜெக்ட் பண்ணும். அவங்க சொல்கிறது உண்மை தான். இந்த ப்ரொஜெக்டரோட வீடியோ குவாலிட்டி பாருங்கள். செம்மையாக இருக்குங்க. ஆக்சுவலாக 6000:1 கான்ட்ராஸ்ட் ரேஷியோ வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதில் வந்து உங்களுக்கு 8 GB storage, 1 GB வந்து ரேம் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க ஸ்பெசிஃபிகேஷன். இப்போ இது வந்து நான் என்ன ரெசல்யூஷனில் ப்ளே பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். Android 12 இருக்கிற டிஃபால்ட் யூடியூப் தான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க அந்த வீடியோ சாம்பிள். இதோட டார்க் லெவல் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். அந்த கான்ட்ராஸ்ட் ரேஷியோ வந்து எப்பயுமே அதிகமாக வேணும். ரீசன் என்னென்னா அந்த பிரைட்டண்டான அந்த வாஷ் அவுட் டிஸ்பிளே வந்து நமக்கு கிளியராக தெரியும் கான்ட்ராஸ்ட் ரேஷியோ கம்மியாக இருந்தால். இந்த ப்ரொஜெக்டரில் உங்களுக்கு பிளாக் லெவல் வந்து கொஞ்சம் டீப்பராக இருக்குது பாருங்கள், என்ட்ரி செக்மெண்ட்லேயே. ஸோ பிக்சர் குவாலிட்டிக்கு எந்த குறையும் சொல்ல முடியாது. டார்க்கர் ரூமில் நீங்கள் வந்து பார்க்கலாம். அங்கே பாருங்கள். ஸோ 100 இன்ச்சில் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கேன். ரெசல்யூஷன் காமிச்சிடுறேன் உங்களுக்கு.
ஸோ இப்போ ப்ளே பண்ணிட்டு இருக்கிறது வந்து 1080 பிக்சல் 60 FPSல வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கு. இது டிஃபால்ட்டாக இருக்கிற யூடியூப்பில், சரிங்களா? ஸோ வீடியோ குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் சூப்பர் தான். இந்த ப்ரொஜெக்டரில் பென் டிரைவில் வந்து 4K support பண்ணும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். எக்ஸ்டர்னல் டிவைஸ் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் டவுன்லோடில் போயிட்டு 4K video play பண்ணுறாங்க பாருங்கள். 4K 60 FPS video pen டிரைவில் வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்ட்ரி செக்மெண்ட்டில் இந்த ப்ரொஜெக்டரை அடிச்சிக்க ஆளே இல்லை, வேறு லெவல்.
ஹோம் ஸ்க்ரீன் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் வந்து அப்ளிகேஷன்ஸ், வீடியோ அண்டு மியூசிக் இருக்குது. ஸோ ப்ரீலோடடாக அவங்களே வந்து அப்ளிகேஷன்ஸ் நிறைய இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறாங்க. சோர்ஸ் வேணால் நம்ம மாற்றிக்கலாம், HDMI இல்லைனா USB. So இதில் வந்து செட்டிங்ஸ் சொல்ல போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நெட்வொர்க்கு, ப்ளூடூத்து, ப்ரொஜெக்ஷனு, லாங்குவேஜ் இதெல்லாம் இருக்குது. ஸோ ப்ளூடூத் வந்து 5.4. நீங்கள் வந்து ஆடியோ சப்போஸ் நான் வந்து பாட்டு கேட்கறதுக்காக இந்த ப்ரொஜெக்டரோட ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னாலும் இந்த ப்ளூடூத் வந்து ஒர்க் ஆகும். ப்ரொஜெக்ஷன் செட்டிங்ஸ் உள்ள போனீங்க அப்படின்னா மேனுவல் ஃபோக்கஸ் வேணால் நீங்கள் மேனுவல் பண்ணிக்கலாம், ஸ்கேலிங் வேணால் ஸ்கேலிங் பண்ணிக்கலாம். ஸ்கேலிங் பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட்டு உங்களுக்கு 100% இருக்குது, அதை வேணும்னா கம்மி பண்ணி வச்சுக்கலாம். ரீசெட் அப்படின்னா நீங்கள் வந்து கொடுத்துட்டிங்கன்னா அது வந்து வந்துடும். மேனுவல் கீஸ்டோன் இருக்குது. மேனுவல் கீஸ்டோனில் நீங்கள் வெர்டிக்கலாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லை ஹரிசாண்டல், இல்லைனா 4 point keystone. 4 point keystone வந்து 4 எண்டுலேயும் கரெக்டாக வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோ கீஸ்டோனு வேணால் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆட்டோ ஃபோக்கஸ் ரெண்டுமே அக்யூரேசி பரவாயில்ல. ஹரிசாண்டல் கரெக்ஷன்ஸ் இருக்குது. ஃப்ரண்ட் டெஸ்க்டாப் வேணால் ஃப்ரண்ட் டெஸ்க்டாப், இல்லைனா சீலிங், ரியர் சீலிங் வந்து நம்ம வந்து இதில் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் கொடுத்துருக்க சிஸ்டம்ஸ் உள்ளே போனீங்க அப்படின்னா அவங்களே வந்து சிஸ்டம் அப்கிரேடுக்கான அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அபவுட்டில் போனீங்கன்னா Android 12, 1 gigabytes, 8 gigabytes RAM, மற்ற இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதர் செட்டிங்ஸ் சொல்ல போனீங்கன்னா உங்களுக்கு பூட் சோர்ஸ் ஆப்ஷன் வந்து வச்சுக்க முடியும். ARC வந்து ஆனில் இருக்குது. So picture settings and sound mode வந்து இதுலேயே நம்ம இது பண்ணிக்கலாம். CEC ஸ்விட்ச் வந்து ஆனில் இருக்கும். ஸோ HDMI connect பண்ணிங்கன்னா CEC ஸ்விட்சும் உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ அப்ளிகேஷன்ஸ் உள்ள இப்போதைக்கு யூடியூப் மட்டும் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ தான் இதில் கொடுத்துருக்க செட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும்.
ஸோ இங்கே பாருங்க, இங்கே ஸ்பீக்கர் மோட் இருக்குது. சப்போஸ் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்பீக்கர் மோடு வந்து ஆன் ஆகிடும். ஸோ நீங்கள் லோட் பண்ணிட்டு வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம் உங்களோட பாட்டு கேட்குறதுக்காக. ப்ளே ஸ்டோர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மிராகாஸ்ட் பண்ணிக்கலாம், இல்லை iOS இருந்தாலும் அதுவும் வந்து நம்ம கேஸ்ட் பண்ணிக்க முடியும். மோஸ்ட்லி வந்து கூகுள் ப்ளே ஸ்டோர் வந்து கொடுக்க மாட்டாங்க, பட் இதில் கொடுத்துருக்காங்க. நெட்ஃப்ளிக்ஸு, OTT content எல்லாமே செக் பண்ணி பார்த்தேன், சீம்லெஸ்ஸாக வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகுது.
நான் ஸ்டார்டிங்கில் லைவ் டிவி சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அதுக்கு தான் வந்து இந்த மூவி ஆர்க் அப்படின்ற ஆப்பை வந்து அவங்க ப்ரீ லோடடாக கொடுக்குறாங்க. ஸோ அதனால் வந்து நமக்கு என்ன பெனிஃபிட் ப்ரோ கேட்டிங்கன்னா, மூவிஸ்லாம் வந்து நீங்கள் 1000+ மூவிஸாக நம்மள இதில் வந்து பார்க்க முடியும். ஸோ அங்கே பாருங்கள், லைவ் டிவி வருது. ஸோ இந்த லைவ் டிவி எல்லாம் நீங்கள் வந்து
ஃப்ரீயாக வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதுவே ப்ளே ஆகும். அதில் கொடுத்துருக்க அந்த TV featured, movie marathon, TV shows, சரிங்களா, கிளாசிக் டிவி இருக்குது, காமெடி இருக்குது. ஸோ இதில் எல்லாமே ஃபில்டர் பண்ணி நம்ம எது வேணுமோ அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு காமிக்க முடியாது, இஷ்யூஸ் வரும், சரிங்களா. பட் இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஷார்ட் ஃபிலிம்மு, சரிங்களா, டாக்குமெண்ட்ரி, மூவிஸ் எல்லாமே இந்த மூவி ஆர்க் அப்படின்ற ஆப் மூலிமா நம்ம வந்து பார்த்துக்க முடியும். ஸோ நானும் பார்த்தேன், இதில் எல்லாம் மூவிஸ் எல்லாம் வந்து புது மூவிஸ் எல்லாம் இதில் இருக்குது, சரிங்களா. ஸோ இது வந்து இந்த ப்ரொஜெக்டில் இருக்க ஹைலைட்டு. 400 ISO லூமன்ஸ்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, அதை நம்ம வந்து பார்த்துடலாம். லக்ஸ் மீட்டரில் சென்டர் வேல்யூ எவ்வளோ காமிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களே பாருங்கள், நான் வந்து இப்போ ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்க டிஸ்டன்ஸ் பொறுத்து மாறும். 100 இன்ச்சில் ப்ரொஜெக்ட் பண்ணாலும் உங்களுக்கு 86 கிட்ட வருது உங்களுக்கு லக்ஸ் மீட்டரோட வேல்யூ. ஸோ இவங்க சொல்கிற மாதிரியே லூமன்ஸ் வந்து ட்ரூ வேல்யூ தான். ஸோ இந்த ப்ரொஜெக்டோட டெம்பரேச்சர் டெஸ்ட் பண்ணிடலாம். ஸோ பேக்கில் தான் வந்து வென்ட் இருக்குது, சரிங்களா. இந்த பக்கம் தான் வந்து அடிக்கும். ஸோ செவுத்து ஓரமாக வந்து வச்சுக்காதீங்க, அது வந்து லாங் லைஃப் வந்து உங்களுக்கு ப்ரொஜெக்ட் வராது. ஸோ பேக்கில் இருக்க ரீடிங் பார்த்தீங்கன்னா 50.8 இருக்குது. ஏன்னா சின்ன சைஸு, ஸோ அதனால் ரொம்ப கஷ்டப்படும் ஃபேன் வெளியே வந்து தள்ளுறதுக்கு. ஸோ 50 டிகிரி உங்களுக்கு காமிக்குது. ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 31.9. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31.8. ஸோ லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா 31.8 தான். ஸோ ரெண்டு பக்கமும் வந்து ஏர் வென்ட்ஸ் நிறைய கொடுத்துருக்கிறதுனால கூலிங் சிஸ்டம் 8 ஹவர்ஸ் ரன் பண்ணியிருக்கேன். பட் உங்களுக்கு ரெக்கமெண்ட் ஹவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 2 to 3 hours ஒரு தடவை ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன், லாங் லைஃப் வரணும் அப்படின்னா. டெம்பரேச்சர் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். ஸோ வெளில மழை பெய்யறதுனால நாய்ஸே வந்து உங்களுக்கு 60 டெசிபிள் வருது. ஸோ ஃபேன் நாய்ஸ் வந்து எனக்கு கேட்குதா அப்புறம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதே 60 டெசிபிள் தான் இருக்குது. ஸோ ரொம்ப வந்து யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் பாதிக்கிற அளவுக்கு ஃபேன் நாய்ஸ் கிடையாது. பட் இந்த மற்ற இதே செக்மெண்ட்டில் இருக்கிற மற்ற ப்ரொஜெக்டர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன் நாய்ஸ் கொஞ்சம் கேட்க தான் தெரியும். இவன் வந்து அதில் வேறு லெவல் பண்ணிட்டான். நாய்ஸ் வந்து எனக்கு அந்த அளவுக்கு கேட்கல, யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் பாதிக்கிற அளவுக்குலாம் கிடையாது. சவுண்ட் டெஸ்ட் வந்து பண்ணிடுறேன். இந்த ப்ரொஜெக்டரில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்க ஸ்பீக்கர் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் வால்யூம்ல நான் வைக்கிறேன். நான் பேசிக்காக வந்து இந்த பட்ஜெட் செக்மெண்ட் எல்லா ப்ராஜெக்ட்லையும் டெஸ்ட் பண்ணுறது என்னன்னா ஃபுல் சவுண்டில் இறையுதா அப்படின்ட்டு. அங்கே பாருங்க. ஸோ சவுண்டு பொறுத்த வரைக்கும் ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு வந்து இந்த சவுண்டை வச்சு எனக்கு வந்து சூப்பராக சினிமேட்டிக் எஃபெக்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்னும் கூட கொஞ்சம் சவுண்டில் வந்து இது பண்ணியிருக்கேன். பட் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி பிக்சர் குவாலிட்டி தான் நம்ம வந்து பார்க்க முடியும். சவுண்டு குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டர்னல் சவுண்ட் பார் கனெக்ட் பண்ணுறதுக்கான எல்லா ஃபீச்சரும் கொடுத்துருக்காங்க. HDMI 2.1 eARC support பண்ணும். அதனால் நீங்கள் வந்து ஒரு பேஸ் எஃபெக்ட் வேணும் அப்படின்னா எக்ஸ்டர்னல் சவுண்ட் பார் போங்க. எனக்கு வந்து நார்மலாக சும்மா ஒரு லைட்டாக கேட்டால் போதும் ப்ரோ அப்படின்னா இதில் இருக்கிற டிஃபால்ட் சவுண்டு போதும். பட் எனக்கு வந்து இந்த இடத்துல இது வந்து ஒரு சவுண்டு வந்து ஒரு விஷயம் தான், சரிங்களா? அதை வந்து பார்த்துக்கோங்க.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த ப்ரொஜெக்டர் ஒரு 10,000 ரூபாய், அதாவது 10,990 ரூபா கரெக்டான ரேட்டு. நீங்கள் வந்து சேலில் வந்து இதோட கம்மியாக கூட கிடைக்கும். நீங்கள் ஒரு ஒரு தடவையும் நான் சொல்கிற வேல்யூ வந்து இப்போ இருக்கிற மார்க்கெட் ப்ரைஸு, சரிங்களா, அது வேறுபடும். அதனால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் மூலியமாக போய் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தான் ட்ரூவான வேல்யூ உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த 10,990 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ப்ரொஜெக்டர் கண்டிப்பாக நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அதுக்கு மெயினான ஒரு ப்ளஸ் ஃபீச்சர் கேட்டிங்க அப்படின்னா இது வந்து இஆர்எக்ஸ் சப்போர்ட் பண்ணும், சரிங்களா. அதனால் ஒரே ஒரு கேபிள் மூலியமாகவே நம்ம வந்து வீடியோவும் பார்க்க முடியும், ஆடியோ பார்க்க முடியும். அது இல்லாமல் இந்த ப்ரொஜெக்டரில் உங்களுக்கு ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சீம்லெஸ்ஸாக இருக்கும் வைஃபை 6 சப்போர்ட் பண்ணுறதுனால. என்ன ஒரே ஒரு விஷயம் இந்த ப்ரொஜெக்டர் பார்க்கணும் அப்படின்னா சவுண்ட் வந்து ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. ஸோ சவுண்ட் வந்து செமையாக இருக்கணும் அப்படின்றவங்களுக்கு இது வந்து இவன் வந்து சூட் ஆக மாட்டான். பட் மற்றபடி பிக்சர் குவாலிட்டி வந்து எனக்கு இருந்தால் போதும். எனக்கு வந்து HDR10 HLG, அதுக்கப்புறம் 4K பென்ட்ரைவில் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா 4K சப்போர்ட்னு சும்மா சொல்லிட்டு இல்லை, இவங்க பென்ட்ரைவில் 4K support பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லைவ் டிவி எனக்கு வந்து பார்க்கணும் ப்ரோ, இதில் வந்து அவங்க கொடுத்துருக்க அந்த மூவி ஆர்க் அப்படின்றது உண்மையாலேயே மற்ற ப்ராஜெக்டில் நான் இது வரைக்கும் பார்க்கல. ஸோ 1000+ லைவ் டிவி வேணும் அப்படின்றவங்க எல்லாருமே இந்த ப்ரொஜெக்டர் வாங்கலாம், சரிங்களா. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரொஜெக்டர் 10,990 ரூபாவில் the best தான். ஸோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அது மூலமே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தேன், சப்ஸ்கிரைப் பண்ண ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து இவ்வளோ தூரம் பார்த்துருந்தீங்களா லைக் பண்ணுங்க, சந்தேகம் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Bye guys.